இல்லை, அது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என்ன என்றே தெரியவில்லை. என்ன மனதில் வந்த ஒரு மாயையோ இது என்ன என்றே எனக்கு புரியவில்லை, இப்படி இதெல்லாம் நடக்கிறது என்பதை அங்கு மிகவும் நொந்து போய் நீதிமன்றத்தில் சொன்னார். இதெல்லாம் என்ன இப்படி நடக்குது, இது என்னன்னு தெரியலையே, எனக்கு மாயை மாதிரி தோன்றுகிறது என்கிறதை சொல்றார். ஏன்னா இறைவன் மாயையில் வல்லவர் அல்லவா, அதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அது நம்பியாரூரராலே அங்கு புரிந்து கொள்ள முடியவில்லை.
அவ்வுரை அவையின் முன்பு நம்பியாரூரர் சொல்ல செவ்விய மறையோ நின்ற திருமறை முனியை நோக்கியே இவ்வுலகின் கண் நீ இன்றி இவையும் அடிமை என்ற எவ்வுரை எம் முன் பேச வேண்டுமென்றுரைத்து மீண்டும்
அடுத்த பாட்டு.
ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்செயலார்தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவா என்ன முன்னேயே மூச்சியில் கிழித்த ஓலை படியோலை மூலவோலை மாட்சியில் காட்ட வைப்பேன் எந்தனன் மாயை வல்லான்.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட அந்த நீதிமன்றத்தில் உள்ளவர்கள் எல்லாம் கேட்ட அந்த நீதிபதிகள் எல்லாம் சொன்னார்கள், எல்லாம் சரி, நீதிமன்றத்திற்கும் ஒரு சட்டத்திட்டங்கள் உண்டு. ஒரு குற்றம், ஒரு வழக்கு ஒன்று வந்தால் அந்த வழக்குக்கு மூன்று வகையான சாட்சிகள் வேண்டும். ஒன்று ஆட்சி, இரண்டு ஆவணம், மூன்றாவது அயலார்களது காட்சி அப்படின்னு மூணு உண்டுங்க. இந்த ஆட்சி அப்படின்னு சொல்வது யாவராலும் ஒப்புக்கொள்ளக்கூடியதான ஒரு விஷயமா இருக்கணும். ஒரு விஷயத்தை நீதிமன்றத்தில் சொன்னால் அங்கு கேட்கக்கூடிய அனைவராலும் இது உண்மை என்று எல்லோராலும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அதுக்கு பேர் ஆட்சி. ஒரு வழக்கு நடைபெறுகிறது நீதிமன்றத்தில், எதிராளி இருவரும் வாதி பிரதிவாதி இருக்கிறார்கள், அங்கு கூடியிருக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்ப வாதியே பிரதிவாதியே ஒரு கருத்தை சொல்கிறான்னு சொன்னான்னு வைங்க, அந்த கருத்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதென்றால் அது உடனே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தீர்ப்பு சொல்லப்படும். இதுக்கு பேர் ஆட்சி. அப்ப ஆட்சி என்ற எல்லாராலும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து பேச வேண்டும், அதாவது அங்க சாட்சியாக வைக்க வேண்டும். இங்கு ஆட்சி வைக்க முடியாது. இங்கே சிவபெருமான் சொல்கின்ற, கிழவேதியரான சிவபெருமான் சொல்கின்ற அந்த சாட்சியை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா தந்தைக்கும் தந்தையார் வந்து இவர் எனக்கு அடிமை என்று எழுதி கொடுத்ததை யாரும் ஒத்துக்கல்ல, யாருமே ஒத்துக்கொள்ள, அந்த ஊர்க்காரங்க யாரும் ஒத்துக்கல்ல, நீதிமன்றமும் ஒத்துக்கல்ல. அதனால அங்க ஆட்சி அடிபட்டு போச்சு. அதனால ஆட்சி என்ற ஆவணத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது நீதிமன்றம். இரண்டாவது ஒரு ஆவணம் உண்டு. இரண்டாவது வந்து ஆவணம். அது ஆவணம்னு சொன்னா ஒரு வழக்கு நடக்குதுன்னு சொன்னா அந்த வழக்கிலே உள்ள அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த வழக்கில் ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கணும், சாட்சிகளாக இருக்கணும். அது இருந்தால் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதை நம்ம ஆங்கிலத்தில் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஆவணங்கள். ஆவணத்தை சாட்சியாக கொள்வது. மூன்றாவது அயலார் காட்சி, அயலார் காட்சி அப்படின்றது. அயலார் காட்சினா ஓரல் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது இன்னைக்கு இந்த மூன்று நமக்கு நீதிமன்றத்தில் அன்றைய காலத்து பாருங்க, அன்றைய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இந்த மூணு தான் ரொம்ப முக்கியம். மூன்றாவது அயலார் காட்சி. அயலார் காட்சின்றதை நம்ம இன்னைக்கு சாட்சின்ற சொல்லுவோம். அதாவது இந்த விஷயம், இந்த இவருடைய தந்தைக்கும் தந்தையானவர் இப்படி ஒரு ஓலை எழுதி கொடுத்தார் அப்படின்றதுக்கு யாராவது ஒருத்தர் சாட்சி சொல்லணும். ஆமையா, இவருடைய தந்தையார் தந்தையை எழுதி கொடுத்தது உண்மைதான், நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்தேன் அப்படின்னு யாராவது சாட்சி சொல்லணும். இதை யாரும் சாட்சி சொல்ல முடியுமா? அந்த பாட்டனாருக்கு அவருடைய வயது ஒத்தவர்கள் இந்த காலத்துல இல்ல, அதனால சாட்சி சொல்வதற்கு யாரும் கிடையாது, அந்த முதியோர்கள் யாரும் இல்ல. அதனால இவருக்கு சாட்சியும் கிடையாது, ஆட்சியும் கிடையாது. இடையில ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ஆவணம். ஆவணம்னா டாக்குமெண்ட், அது மட்டும்தான் இருக்கு, அதுதான் இருக்கு அப்படின்னு இவர் சொல்றார். ஐயா, நீதிமன்றத்துல மூன்றை சமர்ப்பிக்க வேண்டும்: ஆட்சி, அயலார் காட்சி, ஆவணம். இந்த ஆட்சியும் இல்ல, சாட்சியும் இல்ல, ஒன்னே ஒண்ணு இருக்கு, ஆவணம். அது என்கிட்ட இருக்கு, அது நான் வேணா தர்றேன். ஆனா ஒன்று, அந்த ஆவணத்திற்கு முழு பாதுகாப்பு வேணும். ஏன்னா திருநாவலூர்ல இதே ஆவணத்தை எடுத்து கொடுத்தேன், உடனடியாக வந்து இவர் கிழித்தார். இது இந்த இடத்துல நடைபெறக்கூடாது. இதற்கு பாதுகாப்பு நீங்கள் தருவீர்களானால், அந்த பாதுகாப்பு நீங்கள் வல்லவீர்களானால், வல்லவரா இருக்கணும், நீதிமன்றத்திலே சொல்றாரு, நீங்கள் பாதுகாப்பு தருவதில் வல்லவரானால் அந்த ஓலையை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். உடனே நீதிபதிக்கு எப்படி இருக்கும்? இதுதான் நாங்க எல்லாமே, நான் முழுக்க முழுக்க நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு தர்றோம், நீங்க அந்த ஓலையை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே சாமியும் அந்த ஓலையை எடுத்து கொடுக்கின்றார்.
மல்லையில் காட்டிங்கென்ன மறையவன் வலி செய்யாமல் சொல்ல நீ வல்லீராகில் காட்டுவேன் என்று சொல்ல செல்வ நான் மறையோய் நாங்கள் தெங்குற முட்டோமென்ற அல்லது பால நின்றார் ஆவணம் கொண்டு சென்றார்.
அந்த ஆவணமான அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு அவர்களெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். பார்த்தவுடன் அங்கு நம்பியாரூரிடம் ஒரு நீதிபதி சொல்கின்றார், நம்பியாரூரே, உங்களுடைய தந்தைக்கும் தந்தையானவர் எழுதி கொடுத்த ஓலை இதுதானா என்பதை நீங்கள் சோதித்து பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொல்கின்றார். உடனே சிவபெருமான் உடனே அங்கு சொல்கின்றார், அவரிடம் அந்த ஓலையை கொடுத்து விடாதீர்கள். ஏனால் அவருடைய தந்தைக்கும் தந்தையான பாட்டனாரை அவர் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. இவருடைய வயது 16, அவர் இன்று இருந்தால் அவருடைய வயதில் அவர் பிறந்திருக்கவே இல்லை. இவருடைய தந்தையார் காலத்துல தான் அவர் பார்த்திருப்பார். பாட்டனாரான எப்படி பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் அவரிடம் அந்த ஓலையை கொடுப்பதற்கான தகுதி அவரிடம் இல்லை. கிழிப்பது மட்டுமல்ல, அவரால் அதை பார்த்து சோதிக்கவும் முடியாது. ஆகையினால் இவருடைய தந்தைக்கும் தந்தையான பாட்டனாருடைய அந்த கையெழுத்து உண்மைதானா என்று நீங்கள் சோதிக்க வேண்டுமானால் நீங்கள் அவருடைய பழைய ஆவணங்களில் இருந்து திருநாவலூரில் அவருடைய ஆவணங்களில் பழைய ஆவணங்கள் ஒன்றை எடுத்து வந்து அந்த கையெழுத்தோடு இந்த கையெழுத்து ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் பரிசோதிக்க வேண்டும். இதுதான் சரியானது என்று அங்கு சிவபெருமான் அருளுகின்றார். எப்படியாவது நம்பியாரூரை ஈர்த்து ஆட்கொண்டே ஆக வேண்டும் என்று அவரே அனைத்தும் செய்கின்றார். நீதிபதிகள் கூட இந்த இடத்தை சிந்திக்க முடியல.
இருள் மறை மிடற்றோன் கையில் ஓலை கண்டிவையோ ஏவ அருள் பெறும் காரணத்தானும் ஆவணம் தொழுது வாங்கே குருள் பெறும் அடியை நீக்கி விருப்பனன் தொன்மை நோக்கி தெருள்வரு சபையோர் கேட்ப வாசகம் செப்பு இந்த அருமறை வல்லாதே சைவனாரூரன் செய்கை பெருமுனி வெண்ணை நல்லோ பெத்தனே கியானும் என்பார் பருமுறை மரபோலோரும் பழி தொண்டு செய்த கோலை இருமையாய் எழுதினேந்தேன் இதற்கிவை என் எழுத்த.
அந்த கையெழுத்து பிரதியை சில சேவர்கள் எல்லாம் சென்று திரு நாவலூர் எடுத்து வர சொன்னார்கள். அந்த இடை நேரத்திலே சான்றோர்கள் எல்லாம் அவர் எழுதியிருக்கின்ற ஓலைகளுடைய செய்திகளை எல்லோரும் காண வாசிக்கிறார்கள். அந்த ஓலைகள் என்ன எழுதியிருப்பது என்றால், அருமறை வல்ல நாவலூரை சார்ந்த ஆதி சைவனாகிய ஆரூரன் ஆகிய நான். இப்படித்தான் எழுதுவோம். இன்னைக்கு நம்ம இப்படித்தான் எழுதுவோம். ஊரு பேரெல்லாம் போட்டு அப்படித்தான் எழுதணும்.
அருமறை வல்ல திருநாவலூரை சார்ந்த ஆதி சைவனாகிய ஆரூரன், அவருடைய பேர், அவங்களோட தாத்தா பேர் ஆரூரனாகிய நான் பெருமுனிவராகிய வெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு, வெண்ணெய்நல்லூரில் வாழக்கூடிய பித்தனுக்கு யானும் எனது மரபுள்ளோர்களும் என்னுடைய பரம்பரையே வழி வழியாக அவருக்கு அடிமை செய்வோம் என்று என்னுடைய மனம் ஒப்பி என்னுடைய எழுத்தாக இது எழுதி என்னுடைய கையெழுத்தையும் இதை இடுகிறேன் என்று சான்றாக அந்த ஆவணத்தில் குறிக்கப்படுகிறது. இதை எல்லோரும் காண அங்கு வாசிக்கப்படுகிறது.
வாசகம் கேட்ட பின்னர் மட்டுமே எழுத்தீட்டார்கள். ஆசிலா எழுத்தை நோக்கி அவையொக்கும் என்ற பின்னர் மாசிலா மறையோர் ஐயா மற்றுங்கள் பேரநாதம் பேசுடைய எழுத்தேயாகில் தெளிய பாதறிமின் என்றார்.
இந்த இடத்திலே அந்த ஓலை, அந்த பழமையான திருநாவலூர் ஓலை ஒன்று வந்தது. அந்த இரண்டு ஓலையை வைத்து சோதித்து பார்க்கும்போது இரண்டும் ஒன்று போல தோன்றியது. உடனே நீதிபதியே இதை பார்த்து, இந்த இரண்டு ஓலையில் உள்ள எழுத்துக்கள் ஒரே எழுத்துதான், இவருடைய பாட்டனார் தான் எழுதி கொடுத்த ஓலை என்று அங்கு நிரூபணமாகியது. இந்த செய்தியை கேட்டவுடன் அங்கு நம்பியாரூரை பார்த்து நீதிமன்றத்தின் நீதிபதிகள் எல்லாம் சொல்கிறார்கள், இந்த உன்னுடைய தாத்தாவான பாட்டனார் தான் இந்த ஓலையை எழுதி கொடுத்திருக்கிறார், நீர்தான் அவருக்கு அடிமையாக வேண்டும் என்று இங்கு எழுதப்பட்டிருப்பது உண்மைதான், இது உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத இப்ப குற்றவாளி கூண்டி நின்றிருக்கின்ற நம்பியாரூரை நோக்கி அங்கு நீதிபதிகள் சொல்கிறார்கள்.
திரண்ட மாமறையோர்தாமும் திருநாவலூரர் கோமும் மருண்டது பெலிய மற்ற மறையவன் எழுத்தால் ஓலை அறந்தரு காப்பில் வேறொன்று அழைத்ததுடன் ஒப்பு நோக்கி இரண்டும் ஒத்திருந்ததென்னே இனி செயல் இல்லை என்றார்.
இதை கண்டவுடன் இனி நாங்கள் செய்வதற்கு ஒன்றுமில்லை, ஏனால் நீர்தான் அவருக்கு அடிமையாக வேண்டும் என்று ஓலை எழுதப்பட்டிருக்கிறது. இதை சொன்னோடனே நம்பியாரூர் அந்த ஓலையை காண்கின்றார். இரண்டு ஒரே மாதிரி கையெழுத்து பிரதி ஒரே மாதிரி இருக்கிறது, இவராலே ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் இனி நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்பதை அவரும் அதை ஒத்துக்கொள்கிறார். நீதிமன்றத்தை தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறார்.
நான் மறை முனிவனாக்கு நம்பியாரூரர் தோற்றே பான்மையின் ஏவல் செய்தல் கடன் என்று பண்பில் மிக்க மேன்மையோர் விளம்ப நம்பே விதிமுறை இதுவேயாகில் யான் இதற்கிசையேன் என்ன இசையுமோ என்று நின்றார்.
எல்லா வல்ல நம்பியாரூரர், இந்த இடத்துல யோசிக்க, நம்பியாரூரர் யாருங்க? திருமுனைப்பாடி நாட்டிலே அந்த முனையருடைக்கு காதற் பிள்ளையாக வந்த இளவரசர், அந்த நாட்டு மன்னர் அவர். அவர் நினைத்தால் நீதிமன்றமே அதெல்லாம் முடியாது அப்படி சொல்லலாம் இல்லைங்க. இன்னைக்கு சில இடங்கள் நடக்குதா இல்லைங்களா? அரசாட்சி அவங்க தான் பண்றாங்க. ஆனால் நீதிமன்றத்தோட தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். எந்த நிலையில் இருந்தாலும் அதை அந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டும். அந்த நிலையை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு சொல்றார், விதி இதுவாகில், இதுதான் விதி என்றால் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை அது அன்போடு அந்த தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அந்த ஏற்றுக்கொண்ட நிலையில் அங்கு அந்த வேதியர்கள் எல்லாம் கிழவேதியர் வடிவத்தில் வந்த சிவபெருமானை நோக்கி சொல்கின்றார்கள், சுவாமி அருமுனியே, வேதியரே, தாங்கள் இந்த ஊரை சார்ந்தவர்கள் என்று சொல்கிறீர்கள். நாங்கள் இந்த ஊரில் உங்களை நாங்கள் எங்கும் காணவில்லை, பார்க்கவில்லை. நீங்கள் இந்த ஊரிலேயே எங்கு வாழ்கிறீர்கள்? உங்களுடைய வீடு எது? நீங்கள் வாழக்கூடிய அந்த வசிக்கக்கூடிய பகுதி எது என்பதை கேட்கிறார்கள். கேட்டவுடன் இங்கு சாமி இங்கு அருள்கின்றார்.
திருமுகு மறையோ நின்ற செழுமறை முனியை நோக்கியே அருமுனி நீ முன் காட்டும் ஆவணம் அரணில் எங்கள் பெருமை சேர்ப்பதியேயாக பேசியதுமக்கூரில் வருமுறை மனையும் நேடு வாழ்க்கையும் காட்டுகின்றார்.
அங்கு புண்ணிய முனிவராக வந்த கிழவேதியரான சிவபெருமான், எம்மை நீங்கள் யாவரும் அறியவில்லை, அதுதான் உண்மை. சரி வாருங்கள், நான் வாழ்கின்ற இடத்தையும் நான் வசிக்கின்ற என்னுடைய வாழ்க்கையும் நான் உங்களுக்கு காட்டுகின்றேன் என்று அவர் முன்னே செல்ல, அந்த நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளும் சான்றோர்களும் வேதியர்களும் அந்த திருநாவலில் வந்த அன்பர்களும் நம்பியாரூரர் எல்லோரும் அவருக்கு பின்னாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலே அங்கு திருவெண்ணைநல்லூர் என்ற திரு ஆலய திரு அருள்துறை, ஒவ்வொரு கோயிலுக்கும் பேர் உண்டுங்க. இப்ப அவிநாசி என்பது கோயில் பேர், ஊர் பேர் வந்து திருப்புக்கொளியூர். அது மாதிரி கோயில் என்பது கோயிலுடைய பெயர் சிதம்பரத்தில், சிதம்பரம் என்றது ஊர் பெயர். அந்த காலத்துல ஊர் பெயர் வேற, கோயில், ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பெயர் இருந்தது. அது பிற்காலத்தில் அது மரபுபட்டு சரியா வரவில்லை.
திருவெண்ணைநல்லூருடைய கோயில் பேர் திரு அருள்துறை. அதாவது அருளே பொங்கி வழியக்கூடிய அற்புதமான துறை. அந்த அருள்துறைக்குள் அந்த கிழவேதியரான வந்த சிவபெருமான், இது நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இடம், என்னுடைய வீடு, என்னுடைய வாழ்க்கை இதுதான் என்று எல்லோரும் காண அங்கு அந்த திருஅருளுக்குள் அறைக்குள் புகுந்தார். அந்த துறைக்குள் புகுந்தவுடன் அவர் மறைந்தருளினார். அதற்கு பின்பு யாராலும் அவரை காண முடியவில்லை. அவர் எங்கே எங்கே என்று எல்லோரும் தேடி கொண்டிருக்கிறார்கள். அவரை யாராலும் காண முடியவில்லை. ஏனென்றால் இவ்வளவு நேரம் நீதிமன்றத்திலே எல்லோரும் காண அவர் இருந்தார். அவர் எல்லோரும் காண இருக்கும் போது அவர் இறைவன் என்று யாராலும் காண இயலவில்லை. எல்லோரும் கண்ணுக்கு முன்னால்தானே நின்னாரு. அப்ப அவர் யாரையும் காண முடியவில்லை. ஆனால் அவர் காட்டினால்தான் நாம் காண முடியும். அவர் உண்டால்தான் நாம் உண்ண முடியும். அவர் நுகர்ந்தால்தான் நாம் நுகர முடியும். அதனால நாம் எதை செய்தாலும் அவர் நம்முள்ளிருந்து செய்தால்தான் அதை நாமளும் செய்ய முடியும். அதை இங்கே நாவுக்கரசர் பெருமான் அழகா சொல்றார். நாம் பாடணும்னு சொன்னா அவர் நமக்குள்ளிருந்து பாடணுங்க. நம்ம ஆடணும்னு சொன்னா அவர் நமக்குள்ளிருந்து ஆட வேண்டும். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே என்று நாவுக்கரசர் பெருமான் அருள்கின்றார்.
ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, கண்ணரார் கண்ணுதலால் காட்டக்கலே.
நம்பியாரூரை ஆட்கொள்வதற்காக இங்கு எல்லா திருவிளையாட்டையும் அவர் செய்தார். அவரே வந்து செய்தார், அவரே காட்டுவித்தார், அவரே காணவும் வைத்தார், அவரே கேட்கவும் வைத்தார், அவரே பேசவும் வைத்தார். எல்லாம் சரியாக அவர் வைத்தார். இப்போது அவரே மறைந்து அருளினார். அவர் மறைந்து விட்டார். இப்ப அவரை நம்ம காண முடியவில்லை. அவர் எல்லாரும் காண தேடிக்கொண்டிருந்தார்கள். அவர் எங்கே எங்கே என்று தேடிக்கொண்டிருந்தார்கள். திரு அருள்துறைக்குள் புகுந்த பெருமான் அவர் மீண்டும் அவர் திரும்பி வரவில்லை. ஏனால் அவர் அவரை காட்டவில்லை. அவர் அவரை காட்டினால்தான் நாம் காண முடியும். அவன் அருளால் தான் அவன் தாளினை வணங்க முடியும் என்பதை இங்கு அவர் சேக்கிழார் பெருமான் காட்டுகின்றார். இப்ப அவர் மறைந்து விட்டார், யாராலும் அவரை காண முடியவில்லை. ஆனால் விடுவாரா? ஆட்கொண்டவர் அல்லவா நம்பியாரூரர், அவர் விடுவாரா? மற்றோர் விட்டாலும் அவர் விடவில்லை. நான் அவரை கண்டே தீருவேன் என்று கோயிலுக்குள் அவர் மட்டும் தனித்துச் சென்றார். இப்ப அவர் கூட வந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், எத்தனையோ பழகியவர்கள் அத்தனை பேரும் அவரை விட்டு சென்றார்கள். அவர் ஒருவர் மட்டுமே இறைவனை காணக்கூடிய வேட்கையில் அவர் தனித்து அவர் வந்தார். இதைத்தான் அழகா சொல்வார். சாதி குலம் பிறப்பெண்ணும் சுழிபட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறருருவும் தம்முருவும் யான் எனது எனும் உரை மாய்த்து கோவில் அமுது ஆனானை குலாத்தில்லை கண்டேனே. இறைவன் ஒரு ஆன்மாவை ஆட்கொள்ளும் பொழுது அந்த ஆன்மாவை சுற்றி இருக்கின்ற அத்தனை தொல்பசு குழாங்கள் எல்லாம் எப்படி போகும்னே தெரியாது, போயிடும். நூற்றுக்கணக்கான பறவைகள் எல்லாம் ஒரே இடத்துல இருந்ததுங்க. நிறைய பறவைகள், பறவை இனங்கள் ஒரு பரந்த வெளியில கூட்டமாக இருந்தது. ஒரு வேகமாக ஒரு கல்லை எடுத்து ஒரு வீசினார், அவ்வளவுதான், அத்தனை பறவைகளும் விழுந்தடிச்சு ஓடிடுச்சு. அந்த நீர்த்துறை மட்டும்தான் இருந்தது, எல்லாம் போயிடுச்சு ஒரு கல் வீசியதை. அதுபோல ஒரு ஆன்மாவை நோக்கி, அந்த தவத்தை அந்த தவம் செய்வதை நோக்கி, ஒரு ஆன்மாவை நோக்கி எல்லா வல்ல சிவபெருமான் அவருடைய திருவருள் வீழ்ச்சி எனும் அந்த வீழ்ச்சியை அவர் செலுத்தினால் அவரை சுற்றி இருக்கின்ற அத்தனை பேரும் போயிடுவாங்க, அவர் மட்டும் தனித்து விடப்படுவார். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் பக்குவம் இல்லை. பக்குவம் உடையவர் மட்டுமே தான் அந்த நிலைக்கு வர வேண்டும். அந்த வகையிலே இவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள். அவர் மட்டுமே இறைவனை காண்பேன் என்ற வேட்கையில் மிக உள்ளே செல்கின்றார். இது மாணிக்கவாசகர் இன்னொரு பாட்டிலே சொல்றார். இணையார் திருவடியன் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே. பெருமானுடைய இணையான அந்த அற்புதமான இரண்டு திருவடியை என் தலைமேல் சூட்டினார் சிவபெருமான். அவர் சூட்டிய உடன் அவருக்கு அதுவரையும் அவருக்கு துணையான சுற்றங்கள் எதேதோ நினைச்சானோ அத்தனையும் போயிருச்சு. அதெல்லாம் துணை இல்லை. ஏன்னா மற்றதெல்லாம் துணை இல்லை. உற்றார் உறவினர்கள் எத்தனையோ உயிர்கள் எல்லாம் நமக்கு இந்த வாழ்நாளில் துணை துணை என்று கருதி கொண்டிருக்கின்றோம். சில பேர் நண்பர் துணைன்னு சொல்லுவாங்க, சில பேர் மனைவி துணைன்னு சொல்லுவாங்க, சில பேர் மக்களே துணைன்னு சொல்லுவாங்க, சில பேர் பக்கத்து வீட்டுக்காரர் துணைன்னு சொல்லுவாங்க, எத்தனையோ பேர் துணைன்னு சொல்லுவாங்க. அந்த துணையெல்லாம் துணை அல்ல, அருந்துணை, பெருந்துணை, எல்லாவற்றிற்கும் மேலான தோன்றா துணை இறைவனுடைய துணையை தவிர வேறு எந்த துணையும் இல்லை. எக்காலத்தில் நம்முடன் உடனிருந்து அருள்பவர் இறைவன் ஒருவனே. நீங்கள் அவர்களை வேண்டினாலும் அவரை வேண்டாவிட்டாலும் அருள்பாலிப்பவன் இறைவனே. ஏனால் இங்கு வழி ஆட்கொண்டார் சுந்தரமூர்த்தி நாயனாரை. எத்தனை பேர் முடியாது அப்படின்னாங்க, சண்டை போட்டாங்க, வழக்கெல்லாம் தொடுத்தாங்க, முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. அவர் விட்டாரா? நான் உன்னை எப்படியாவது ஈர்த்து ஆட்கொள்வேன் என்று அவர் ஆட்கொள்வார். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி ஏன் அவர் ஆட்கொண்டார்?
கைலையில் அவர் ஒரு வரம் வாங்கினார். பெருமானே, பூலோக வாழ்க்கை துன்பமிக்கது, நான் துன்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு மேலும் துன்பத்தை நான் பெறாது என்னை அந்த துன்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போது தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே அவர் பிரார்த்தனை செய்தார். அந்த பிரார்த்தனையுடைய அந்த வரத்தின் விளைவாக இங்கு அவர் ஆட்கொண்டார். அந்த ஆட்கொண்ட வள்ளல் இப்போது மறைந்தருளினார். எல்லாரும் மறைஞ்சு போயிட்டாரு, தேடல போயிட்டாங்க. ஆனா நம்பியாரூர் விட்டாரா? நான் அவரை விடமாட்டேன், அவரை கண்டே தீருவேன் என்று ஆலயத்திற்குள் செல்கின்றார்.
எம்பிரான் கோயில் நன்ன இளங்குநூல் மாதர் எங்கள் நம்பதங்கோயில் புக்க தென்கொலோ என்று நம்பே தம்பர விருப்பினோடு தனி கொடந்தழைப்பவாதோடு கும்பரின் விடைமேல் தோன்றே அவர்தம குணத்தல் உற்றார்.
இந்த திருவருள்துறை அருள்துறைக்குள் சென்றாரே அந்த கிழவேதியர், அவரை நான் எப்படியாவது கண்டே தீருவேன் என்று உள்ளே சென்றார். சென்று அவரை தேடிக்கொண்டிருந்தார். அவரையே அவர் நினைந்து கொண்டிருக்கையில் அங்கு எல்லா வல்ல சிவபெருமான் அங்கு விடை மீது காட்சியளிக்கின்றார். உமையொரு வாகனாகராக விடை மீது அங்கு காட்சியளிக்கின்றார். அப்படி காட்சியளித்த சிவபெருமான் அவருக்கு அங்கு அருள்கின்றார்.
முன்புனே நமக்கு தொண்டன் முன்னிய வேட்கை கூற பின்புணம் ஏவலாலே பிறந்தனை மண்ணின் மீது துன்புறு வாழ்க்கை நின்னை தொடர்வர தொடர்ந்து வந்து நண்புல மறையோர் முன்னர் நாம் தடுத்தாண்டோம் என்றார்.
அங்கு எல்லா வல்ல சிவபெருமான் நம்பியாரூருக்கு முன்பு ரிஷபாருட தரிசனம் கொடுத்து அங்கு அருள்கின்றார். அன்பனே, நீ முன்பு கைலையில் நமக்கு அன்பன், தொண்டன், தொண்டு செய்தவன், அணுக்கை தொண்டன். அந்த தொண்டு செய்த நிலையில் நீ மாதர்பால் உன்னுடைய மனத்தினை வைத்தாய். அதனால் உன்னை நான் இந்த நில உலகத்தில் வாழச் செய்தோம். அந்த நிலையில் துன்புறும் வாழ்க்கையான அந்த வாழ்க்கையினை தொடர வேண்டாம் என்பதை நீ வேண்டிக் கொண்டாய். அந்த வண்ணம் உன்னை தடுத்து ஆட்கொள்ளவே யாம் வந்தோம் என்று அங்கு அருளுகின்றார்.
என்றலும் மோசைகளா என்ற ஆண்கனை புகட்ட கன்று போல் கதறி நம்பி கரசரநாதியங்கம் துன்றிய புலகம் ஆக தொழுதகை தலைமேலாக மன்று செயலோ வந்து வலிய ஆட்கொண்ட சென்றார்.
சிவபெருமான் அங்கு அருள்கின்ற அந்த அருள்நிலையை கண்டவுடன் ஒரு தாய் பசு கன்று காணவில்லைன்னு வைங்க, அவருடைய கன்று காணவில்லைன்னா லேசா கணக்கும். அந்த கணக்கிற ஒளியை பார்த்து உடனே வேகமா கன்று ஓடி அம்மான்னு கதறிட்டு வரும். அதை போல சிவபெருமான் தாயான ஈசன் அங்கு அந்த அருள்பாலித்தவுடன் உம்மை இதற்காகவே ஆட்கொண்டோம் என்று சொன்னவுடன் கதறினர். கன்று கதறி தாய் பசுவை கண்ட அந்த கன்று போல கதறி அம்மா என்று அவர் கதறுகிறார். அந்த கதறிய நிலையில் அவருடைய அந்த உடம்பெல்லாம் மெய்ப்புலகம் அடைகிறது. மெய்ப்புலகம் அடைந்து கண்ணீர் அருவி கொட்ட தன்னுடைய கை இரண்டும் அப்படியே சிரமேல் குவித்துக் கொண்டு அந்த சரணாகதி நிலையில் நின்று மன்றுளீர் செயலோ வந்து அழிய வழியே ஆட்கொண்டது. மன்றுளாடும் எம்பெருமானுடைய செயலோ என்னை ஆட்கொண்டது. நான் அப்போதே சொன்னேன், மன்றாடி மன்றில் அந்த பழைய மன்றாடி என்று நான் முன்பு திட்டினேன் கல்யாண வீட்டுல. ஆனா அது உண்மையிலே அது உண்மையாகி போச்சு. நான் விளையாட்டுக்காக நான் திட்டினேன், பழைய மன்றாடி போடும். ஆனா உண்மையான மன்றாடிதான் என்னை ஆட்கொண்ட அந்த வள்ளல் புரான் என்பதை அறிந்து அந்த கைமேல் சிறமேல் குவித்து கண்ணீர் அருவி பாய அந்த சரணாகதி நிலையில் இருந்து இது பெருமானுடைய செயலோ என்று அந்த கன்று கதறுவதைப் போல தாய்ப்பசுவை கதறுவது போல கதறுகின்றார். இந்த இடத்தில ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்கின்றேன், அப்பதான் இதனுடைய நிலை உங்களுக்கு புரியும். நமக்கு அறிந்த ஒரு அன்பர் ஒருத்தர் இருந்தார். அவரு அந்த தம்பதிகளுக்கு ஒரு 2 குழந்தைகள் இருந்தது. உண்மையில் நடந்த ஒன்று. 2 குழந்தைகள் இருந்தது. அதுல 2 பையன்ல ஒரு பையன் வந்து ஒரு 10 வயது ஆகும்போது அவங்க தந்தையார் சின்ன தப்பு செஞ்சிருக்கான்னு சொல்லி அந்த பையனை அடிச்சார். அடிச்ச உடனே அப்பா அடிச்சுட்டாருன்னு அந்த பையன் கோவிச்சுட்டு போயிட்டான். போனவன் தான் வரவே இல்லை, அவ்வளவுதான், திருப்பி வரவே இல்லை. அவங்க அப்பா இன்னும் வந்தா அடிப்பாரேன்னு சொல்லிட்டு திருப்பி போனவன் தான், அந்த பையன் வரவே இல்லை. ஏறத்தாழ ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த பையன் வர்றான். 10 வயதுல போன பையன் 20 வயசு கழிச்சு அந்த அட்ரஸ் எல்லாம் தேடிக்க அந்த பையன் சென்னையிலிருந்து. அப்ப அந்த பையன் இப்ப வரும்போது 30 வயசு, இன்ஜினியர், கப்பல்ல வேலை பார்க்கிற இன்ஜினியர். உண்மையே நடந்த நிகழ்வு, நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கல எனக்கு அது ஒரு யோசனை அந்த இது வந்தது, அதுக்காக உங்கள்கிட்ட சொல்றேன். நான் 30 வருஷம் 20 வருஷம் கழிச்சு இந்த பையன் வர்றான். அப்ப வரும்போது அவங்க அப்பா இல்ல, இறந்து போயிட்டார், அவங்க அம்மா மட்டும்தான் இருக்குது. அப்ப அந்த போலீசார்கள்லாம் விசாரிச்சு அந்த அட்ரஸ் அந்த பையன் சொல்லியிருப்பான் போல அட்ரஸ் வச்சு அவங்களுடைய அவரை எடுத்து வளர்த்த அவங்களோட தகப்பன் மாதிரி உள்ள ஸ்தானத்தில் அவர் ஒரு இன்ஜினியர், அதனால இந்த பையனையும் இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கிறாரு, நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாங்க.
அவங்க வந்து இதுதான் அப்படின்னு கடைசியா அவங்க அம்மாட்ட வந்து அவங்க சொல்றாங்க, இதுதாம்மா உங்க பையன். மகனே அப்படி அந்த அம்மா அப்படியே அழு சொல்லிட்டு மகனேன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுச்சு. எங்களை என்ன விட்டுட்டு போயிட்டேப்பா, 20 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பார்த்ததேன்னு அழுதுச்சு. அந்த பையன் அழுத அழுது இருக்க பாருங்க. அதான் தாய் வந்து தாய் பசு வந்து கனைத்தால் அந்த மகன் வந்து கதறி அழுத நிலையை நான் அந்த கண்ணால நம்ம கண்டோம். அம்மானு அந்த பையன் கதறி அழுத நிலையை பாரு, 20 வருஷம் கழிச்சு அவங்க அம்மாவை பார்த்திருக்கானா இப்படி இருக்கும் பாரு. அது மாதிரி தாயான ஈசனான சிவபெருமானை விட்டு பிரிந்த அந்த ஆன்மா சிவபெருமானை மேலும் காண வேண்டும் என்ற அந்த ஆன்மா அப்படி இருக்குது. இங்க இறைவன் உணர்த்த உடனே அது பீறிட்டு கதறி அழுகிறது. அந்த பூரண சரணாகதி அடைந்த நிலையில் அந்த பெருமானே சார்ந்து அந்த ஆன்மா அந்த இடத்தில் அமைதியாக விட்டிருந்ததாம். இப்படி நம்பியாருடைய ஆன்மா அந்த இடத்தில் அந்த நிலையில் இருந்ததாக சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். மண்டிலூர் செயல், மண்டில் ஆடக்கூடிய பெருமானுடைய செயல் அல்லவா என்னை ஆட்கொண்டது என்று அங்கு கசிந்து உருகிறார்.
எண்ணிய மோசை ஐந்தும் விசும்பிடை நிறைய எங்கும் பின்னவர் பொழிபோல் மாறே மேதினே நிறைந்து விம்ம மன்னவர் மகிழ்ச்சி பொங்க மறைகளும் முழங்கி ஆத்த அண்ணலை ஓலை காட்டே ஆண்டவர் அருளி செய்வார்.